நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாத்தில் தலை வணங்குதல், சுஜூத் செய்தல், ஒருவரின் காலில் விழுந்து கும்பிடுதல் போன்ற விடயங்கள் மிக பெரும் பாவங்களாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு உண்மையான முஸ்லிமும் அந்த பாவத்தை செய்ய மாட்டான். வேறு எந்த பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இந்த இணை வைக்கக்கூடிய பாவத்தை செய்துவிட்டால் அவர் உடனடியாக முஸ்லிம் மதத்திலிருந்து மாறி காஃபிராகி விடுவார். ஆனால் இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் சங்கிகளால் அதிகம் அதிகமாக பகிரப்பட்டு, பார்த்தீர்களா, உங்களுடைய முஸ்லிம்களே எங்களின் தாய் மதத்திற்கு மாறிவிட்டார்கள், இவர்கள்தான் உண்மையை அறிந்த முஸ்லிம்கள், மற்றவர்கள் வேண்டுமென்று விதண்டாவாதம் பிடிக்கிறார்கள், எங்களுடைய மதத்தின் தலைவர்களிடத்தில் தான் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறார்கள், எனவே எங்கள் மதம்தான் பெரிது என்று வாதிட்டு வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது. இவர்கள் ஷியாக்கள் எனும் பிரிவில் தீவிரமாக செயற்படக்கூடிய அத்துமீறிய போராக்கள் என்பர். இஸ்லாத்துக்கு மிகவும் அப்பாற்பட்டதாக தான் இவர்களுடைய செயல்கள் அனைத்தும் அமைந்திருக்கும். இவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் உண்மையில் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இப்படியான சுஜூது செய்தல், தலை வணங்குதல் போன்ற விடயங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் ஒருவர் செய்துவிட்டால் அவர் உடனே காஃபிராகி விடுகிறார்.